Hi friends, welcome to my channel. Today நம்ம mutton கொத்துக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே mutton குழம்பு mutton கிரேவின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. அதனால் mutton கொத்துக்கறி இன்றைக்கி செய்யலாம். இதுக்கு சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, வர கொத்தமல்லி, வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. இதுதான் கொத்துக்கறிக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே. இதை நல்லா வறுத்து நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா ஆறினோடனே மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதான் நம்ம வாங்கி வச்சுருக்க கொத்துக்கறி ஃப்ரெண்ட்ஸ். கொத்துக்கறின்னு சொன்னிங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக வெட்டி தருவாங்க. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஆனியனை நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இல்லை 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வணக்கிட்டே இருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கினதும் கொத்துக்கறியையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கினோடனே நாம் அரைச்சி வச்சுருக்கிற பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வணக்கும் போதே நல்ல வாசனை வரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கள் வீட்டில் வச்சுருக்கனால ஆட்டு ஈரல் கேட்டு வாங்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் தேவைப்படுங்கிறனால கொஞ்சம் தேங்காவையும் அரைச்சி ஊற்றிக்கிட்டோம். இப்போது விசில் போட்டுருங்க. சுவையான மட்டன் கொத்துக்கறி ரெடி. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம்.
மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.